17 வயதான தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர் gukesh chess போட்டியில மாபெரும் வரலாற்று சாதனை படைச்சு உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. கனடா நாட்டுல நடந்துட்டு இருக்கிற கேண்டிடேட் தொடரை அவர் வென்றதன் மூலமா இந்த உலகத்திலேயே அந்த தொடரை வென்ற இளம் வீரர் அப்படிங்கிற பெயரும் அவருக்கு கிடைச்சிருக்கு. 14 சுற்றுகள் கொண்ட இந்த தொடர்ல அவர் அமெரிக்க கிராண்ட் மாஸ்டரான ஹிகாரு நகமுரா அப்படிங்கிறவரை எதிர்கொள்றாரு. அதோட அந்த ஆட்டத்தையும் சமன் செய்யறாரு. இதனால 14 சுற்றுகள் கொண்ட இந்த தொடர்ல அவர் 9 புள்ளிகள் பெற்று அந்த தொடரை வெற்றி பெற்றாரு. இந்த தொடரை அவர் வென்றதன் மூலமா chess உலக சாம்பியன்ஷிப்புக்கும் அவர் முன்னேறி இருக்காரு. இது மட்டும் சாதனை இல்ல, இந்தியாவிலிருந்து viswanathan anandh க்கு அப்புறம் chess உலக சாம்பியன்ஷிப்புக்கு குவாலிஃபை ஆற ரெண்டாவது நபர் அப்படிங்கிற ஒரு சாதனையும் அவர் படைச்சிருக்காரு. இந்த gukesh யாரு, அவர் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் சாதனை பண்ணிருக்காருன்னு பார்க்கலாம். சென்னையை சேர்ந்த இந்த gukesh 7 வயசுல இருந்தே chess விளையாட்டு மேல ரொம்ப ஆர்வமா இருந்திருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவரோட கோச், அவர் ஸ்கூல்ல அவருக்கு chess சொல்லி கொடுத்த அவங்களோட கோச் எல்லாருமே அவரை இன்னும் ஊக்கப்படுத்தி அவரை விளையாட வைக்கிறாங்க. அதை தொடர்ந்து கடந்த 2015ஆம் ஆண்டு asian ஸ்கூல் chess champianship அப்படிங்கிற போட்டியில 9 வயதுக்கு உட்பட்டவர்கள் பிரிவுல கலந்துகிட்டு அதுல அவர் வெற்றி பெறாரு. அதுக்கப்புறமா 2018ல asian யூத் chess champianship அப்படிங்கிற போட்டியில கலந்துக்கிட்டு அதுல அவர் 5 மெடல் வின் பண்றாரு. இதுதான் அவரோட chess கேரியர்ல ஃபர்ஸ்ட் மைல் ஸ்டோனா பார்க்கப்படுது. அதுக்கப்புறமா அவரோட 16வது வயசுல அவர் இன்டர்நேஷனல் மாஸ்டர் அப்படிங்கிற பட்டத்தையும் வாங்குறாரு. இதை தொடர்ந்து அவரோட 12வது வயசுல அவர் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தையும் வாங்குறாரு. அதோட இளம் வயதுல கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை பெற்றவங்க அப்படிங்கிற தரவரிசையில அவர் 3வது இடத்துலயும் இருக்காரு. இதன் தொடர்ச்சியா தான் அவரோட 17வது வயசுல அவர் இந்த கேண்டிடேட் தொடரை வெல்றாரு. இதன் மூலமா அவர் உலக சாம்பியன்ஷிப்புக்கும் குவாலிஃபை ஆறாரு. 2024ஆம் ஆண்டுக்கான chess உலக சாம்பியன்ஷிப் எப்போ நடக்க போகுது, எங்க நடக்க போகுது அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வெளியாகல. ஆனா இந்த ஆண்டினோட இறுதிக்குள்ள கண்டிப்பா நடந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி நடக்கும் பட்சத்துல gukesh நடப்பு சாம்பியனான சைனாவை சேர்ந்த டிங் லெசின் அப்படிங்கிறவரை எதிர்கொள்ள போறாரு. அந்த போட்டியில அவர் டிங் லெசினை வெற்றி பெற்றார் அப்படின்னா இவரும் ஒரு உலக சாம்பியன் ஆயிருவாரு. குகேஷோட இந்த வெற்றி உலகத்துல இருக்கிற எல்லாராலையும் பாராட்டப்படுது. குறிப்பா பல தமிழர்களுக்கும், அதுவும் செஸ்ஸ ஒரு விளையாட்டா எடுத்துட்டு அதுல முன்னேறணும்னு நினைக்கிற நிறைய இளைஞர்களுக்கும் ஒரு பெரிய ஈர்ப்பை கொடுத்திருக்காரு. குகேஷோட இந்த வெற்றியை இந்திய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சு கொண்டாடி இருக்காரு. tamilnadu முதலமைச்சர் mk stalin உள்ளிட்ட பல தலைவர்கள் குகேஷுக்கு வெற்றி தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குகேஷும் தன்னோட நாட்டுக்காக விளையாடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களை எதிர்நோக்கி காத்திருக்கிறதா தன்னோட ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அதே போல அவரை பாராட்டுற விதமா இந்திய வீரர் viswanathan anandh அவர்களும் ஒரு ரொம்ப நெகிழ்ச்சியான பதிவை தன்னுடைய வலைத்தளத்துல பதிவிட்டு குகேஷை வாழ்த்தி இருக்காரு. gukesh இதே மாதிரி வேர்ல்டு சாம்பியன்ஷிப்ல கலந்துக்க போறாரு. அங்க அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாரு, இந்தியாவுக்கு எந்த மாதிரியான ஒரு அங்க அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.